ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பிளவுஸில் அளவெடுத்து ஒரு Cross cutting blouse வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். ப்ளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. இதை அப்படியே வச்சுக்குங்க. வச்சுட்டு பேக் ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இந்த இடுப்பு வரைக்கும் லைட்டாக இழுத்து பார்த்தா 13 வந்து வருது. இது நமக்கு பேக் ஹைட்டு. அடுத்தது பேக் நெக் எப்படி எடுக்கிறது அப்படின்னா இந்த ப்ளவுஸை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. கீழே இந்த இடுப்புக்கிட்ட வந்து 13.5 வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பேக் நெக் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். நமக்கு 8 இன்ச் வந்து வருது. அதுக்கப்புறம் ஆம்ஹோல் உயரத்துக்கு இந்த மாதிரி ப்ளவுஸை அப்படி நேக் பண்ணிக்கிங்க. 13.5 இங்கே கீழே வச்சுட்டு நேராக வந்து பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ வருது, 4.75 தான் ஆம்ஹோல் உயரம் வந்து இருக்குது. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவ் தையல் இருக்குது பாருங்கள், தையல் கிட்டேயே நீங்கள் டேப் வச்சு இன்ச்சு பை இன்ச்சாக இதை வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு வரணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 7.5 இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. அடுத்தது ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஷோல்டர் வந்து 2 இன்ச் இருக்குது. ஸ்லீவ் லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றது அப்படியே வச்சு செக் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் லென்த்து 8 இன்ச் இருக்குது. ஸ்லீவ் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 5 இன்ச் வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து இருக்குது. இப்போ பேக் சைடில் இந்த அளவெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு இதை இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்படி நேராக வச்சுட்டு கையில் இப்படி நல்லா வந்து என்ன ஷேப்பில் நமக்கு அந்த ப்ளவுஸ் இருக்கோ அதில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு எவ்வளோ வருதுன்னா 18.5 வந்து வருது. 18.5 ரெண்டாக மடித்தா நமக்கு எவ்வளோ வரும், 9.25. அப்போ இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு 9.25 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ப்ளவுஸை வந்து முன் பக்கம் இப்படி திருப்பிக்கிங்க. திருப்பி இப்படி நேராக வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் நெக் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், டேப்பை இந்த ஷோல்டர் கிட்ட இப்படி நேராக வச்சுட்டு இந்த டேப்பை வந்து இப்படி வச்சுக்கோங்க. அதாவது ஷோல்டர் நேர் டேப் வச்சுட்டு இப்படி நேராக வைக்கும்போது இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், 5.75 வந்து வருது. அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட்டுக்கு ஃபஸ்ட்டு இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள், இதை இப்படி நேராக எடுத்து விட்டுட்டு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மட்டும் இழுத்து பார்த்தா 9 இருக்குது. அந்த 9ல் இருந்து இந்த டாட்டோடைய உயரம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். எனக்கு 12 இன்ச் வந்து இருக்குது. அப்போ ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது 12 இருக்குது. 1 இன்ச் தையலுக்கு வந்து சேர்த்துக்கணும், பட்டி ஜாயிண்ட்டுக்கும் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும். அப்போ 13 அப்படின்றது நம்ம ஃப்ரண்ட் ஹைட்டாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் எல்லா அளவும் எடுத்தாச்சு. கட்டிங் வந்து போட்டுக்கலாம்.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். பேக் ஹைட் அப்படின்றது 13.5, ஷோல்டர் தையல் கதையும் சேர்த்துனா 14. அப்படியே வச்சுட்டு ஆம்ஹோல் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 4.75. பேக் நெக்கு இந்த மூணு அளவும் ஒரே இதாக வந்து மார்க் பண்ணிக்கிங்க. பேக் நெக்கு 8 இன்ச்சுனா 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க, இங்கே ஒரு லைன், இங்கே ஒரு லைன். நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.5 வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து 2 எடுத்தோம், ப்ளஸ் 3/4 இன்ச் தையலுக்கு சேர்த்துனா 2.75. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க, 5.75 வந்து இருக்குது. அதே 5.75 இந்த சைடு வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. 5.75ல் இதில் 5.25 ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே 5.25 ஒரு பாயிண்ட்டை வச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இதில் செஸ்ட்டு வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 9.25, 1.5 இன்ச் வந்து தையலுக்கு. அதே அளவு கீழே 9.25, 1.5 இன்ச் வந்து தையலுக்கு எடுத்துக்குங்க. இங்கே நம்ம 2.5 வச்சோம்னா இங்கே வந்து 2.75 வந்து எடுத்துக்கலாம். ஒரு 1/4 இன்ச் வந்து நான் கிராஸ் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் லைன் போட்டுட்டு ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு இது லைட்டாக நல்லா ரவுண்ட் அழகாக வர்றதுக்காக நான் வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்ஹோல் உயரத்தில் 1 இன்ச் மட்டும் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சுட்டு இதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கிங்க. ஷோல்டரில் 1/2 இன்ச் மட்டும் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணணும். ஆம்ஹோல் ரவுண்டு நமக்கு 7 இன்ச்சு. நான் இங்கே போட்டிருக்க லைன்லேருந்து 1/2 இன்ச் தள்ளி ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நான் செக் பண்ணுறேன். 8 இன்ச் வருது. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணிக்கலாம். 7.5 கரெக்டாக நமக்கு 7.5 வந்து இருக்குது. இடுப்பளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளவுஸில் வந்து பேக் சைடு இடுப்பளவு எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் அந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கங்க. 7 இன்ச் வந்து இருக்குது. 1 இன்ச் டாட்டுக்கு சேர்த்துனா 8. 8 இங்கே மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. இந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணணும். இப்போ இல்லை, லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் இருந்து ரெண்டாக மடித்து சென்டர் டாட் வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடு ஒரு 1/2 இன்ச்சு, இந்த சைடு ஒரு 1/2 இன்ச்சு. டாட்டோடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இதை நான் சும்மா மட்டும் இப்படி போட்டு காமிக்கிறேன். ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்ம நான் இப்போ இந்த கிராஸை வந்து கட் பண்ணிக்கிறேன். இடுப்பு மடித்து தைக்கிறதுக்கு ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி சிசர் கட் வந்து போட்டுக்குங்க.